வணக்கம் நேயர்களே, 7ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு சனிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். தஸ்தவேஜுகளில் ஒப்பமிடும் போது ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து முடிவெடுங்கள். அவசர முடிவுகளால் வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழலும் தென்படுகிறது. எனவே எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள், வெற்றி அடைவீர்கள். இடவராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். ஆனால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மிதுனராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மனதிலே குதூகலம் ஏற்படும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது. எனினும் எதிர்பாராத தடைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள், வெற்றி பெறுவீர்கள். கடகராசி நேயர்களே, திட்டமிடல் அவசியம். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகள் உருவாகலாம். வாக்குவாதங்களால் மனக்லேசங்கள் அடையலாம். எனவே அவதானம் தேவை. பொறுமை நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். சிம்மராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். கன்னிராசி நேயர்களே, மனசோர்வு அகன்று சுறுசுறுப்புடன் செயலாற்றுவீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். மன நிம்மதி கிட்டக்கூடிய நாள். தடைகள் விலகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வெற்றி தரக்கூடிய சூழல் உருவாகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். துளாராசி நேயர்களே, சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினரிடத்தே மதிப்பு மரியாதை உயரும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, மனதைரியம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீண் மனசஞ்சலம், தடுமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. புதிய பிரச்சனைகள் உருவாவதற்கான சூழலும் தென்படுகிறது. எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை உயரும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். நீண்டகால எண்ணங்கள் நிறைவேறுவதற்கான சூழல் உண்டு. தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை தரும். மகர ராசி நேயர்களே, மனசோர்வு அகன்று குதூகலத்துடன் செயலாற்றுவீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். அவதானம் தேவை. வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். இன்றைய நாள் அவதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் மன நிம்மதி கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். கும்பராசி நேயர்களே, அவதானத்துடன் செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். மன ரீதியில் மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கு சூழல் தென்படுகிறது. சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். திட்டமிடலும் மனதைரியம் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மீனராசி நேயர்களே, மனதைரியம் சிறந்து காணப்படும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். வாய்ப்புகளை நழுவ விடாதீர்கள்.